வணக்கம். எல்லோருக்கும் எல்லா வளங்களும் பெற வேண்டும், எல்லோரும் எல்லா நன்மைகளும் பெற வேண்டும். இன்று பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று ரொம்ப மிகப்பெரிய சிறப்பான நாளுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திதி வாரங்கள் இருக்கும்போது இந்த வாரத்தில் அஞ்சாவது நாள் வியாழக்கிழமை. அந்த அஞ்சாவது வரக்கூடிய திதி பஞ்சமி திதி. இது இன்னைக்கு ஒரு மணி பதினோரு நிமிடத்துக்கு பிறகுதுங்க. இந்த நாளில் நம்ம என்ன செய்தால் நன்றாக இருக்கும், என்ன செய்யலாம்? இந்த பஞ்சமி திதியில் குரு வாரத்தில் ஒரு குருவுடைய ஆசியோட அந்த குருஜி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நான் புதுசாக எதுவும் சொல்லலைங்க. சில பேர் செய்து செய்கின்ற பரிகாரங்களை விட்டுடுறாங்க. அது நாள் பார்த்து செய்கிறது தான் மிகவும் விசேஷம். அப்படிப்பட்ட இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். பொதுவாக இந்த வாராகி வராகி என்ற ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா சப்த கன்னியில் அஞ்சாவது வரக்கூடிய அம்மன் அந்த வராகி அம்மன். இப்போ பார்த்தீங்களா, இந்த அஞ்சுக்கு பஞ்சமி என்றால் பஞ்சமி அஞ்சு, அஞ்சாம் நாளில் வரக்கூடிய வியாழக்கிழமை, அதே நேரத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளை நம்ம உபயோகப்படுத்தணும். குரு பார்க்க கோடி நன்மை. இறைவன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரார். என்ன சொல்லித்தராங்க? ஒன்றும் இல்லைங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயெல்லாம் துருவி முடித்த பிறகு அந்த ஓடை பத்திரமா வச்சுருப்பாங்க. அதுதாங்க இப்போ நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. அந்த ஓட்டில் நம்ம சமையல் செய்யக்கூடிய கல் உப்பு எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு நல்லா இறுக்கமாக எடுத்து அந்த கல் உப்பை அந்த ஓடில் போடுங்க. அந்த அப்புறம் ஒரு மிளகு. மிளகு அப்படின்னாலே நமக்கு பொதுவாக ஒரு காரியங்கள் செஞ்சாலே நமக்கு ஐந்து விரல்கள் இருக்கு இல்லையா? இந்த ஐந்து விரல்கள் செய்யக்கூடிய சாதனைகள் தான் இந்த உப்பை மொத்தமாக எடுத்து நம்ம அதில் போட்டுட்டோம். அஞ்சு மிளகு எடுத்துங்க. இந்த அஞ்சு விரலுக்காக அஞ்சு மிளகு எடுத்து அந்த மிளகையும் அந்த இதில் போடுங்க. இப்போது நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்றது தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரெண்டும் செய்யும் போதே நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன்கள் அத்தனையும் தீர்ந்து ஒளிமயமான எதிர்காலத்தில் என் குடும்பத்தோட என் குழந்தைங்களோட நல்லபடியாக என்னுடைய பெற்றோரோட ஆசையோடு நான் வாழணும் அப்படின்னு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம்.
இந்த பஞ்சமி நாளில் பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய பரிகாரமானது பொதுவாக அந்த இடத்துல உங்களுடைய குரு வந்து பஞ்சமி திதியில் பிறந்தவராக இருந்தால் அவர்கிட்ட வாங்கி நீங்கள் போடுங்க. இங்கே தாங்க ரொம்ப விசேஷமான விஷயம். அதுதாங்க நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மிக விசேஷம். இந்த விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பஞ்சமி திதியில் பிறந்த ஒரு குருமார்கள் எங்கே இருக்கிறாங்க அதுதாங்க. அந்த குருவானவர் குறைந்தபட்சம் அவருடைய அந்த இடத்துல வந்து அவருடைய செய்த நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நல்ல காரியங்கள் அவர் கையால் கொடுக்கக்கூடிய அந்த உப்பானது உங்களுக்கு விரக்தி ஆகிடும். அந்த வளர்ச்சியானது மிகப்பெரிய அபரிவிதமான வளர்ச்சி. அதுக்கு தாங்க நாள் செய்கிறது நல்லது செய்யாது. அதே நாளில் ஒரு மனிதன் தன் கையால் கொடுக்கக்கூடிய அந்த உப்பும் மிளகும் வாங்கி நீங்கள் போடும்போது அந்த இடத்துல அந்த பரிகாரம் வந்து ரொம்ப அபரிவிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு கொள்ள கொட்டாங்குச்சி எடுத்துட்டோம், அதில் வந்து உப்பு போட்டாச்சு, மிளகு போட்டாச்சு, ரெண்டு கற்பூரம், அதாவது தன்னைத்தானே கரையக்கூடிய அற்புதமான அந்த இதை எடுத்து போட்டு இதெல்லாம் போட்டு முடித்த பிறகு ஒரு சின்ன வேத மந்திரம் பீஜ மந்திரம் சொல்லணுங்க. அப்போ தான் அதுக்கு சக்தி ஏறும். இந்த விளக்கை எல்லாம் நினச்சிட்டு பகவானே என்னுடைய கடன்கள்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடணும், இப்படிப்பட்ட முடியக்கூடிய இந்த கடன்கள் வாழ்நாளில் ஒளி தீபமாக நான் ஏற்றுற இந்த விளக்கானது எனக்கு என்றைக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு அந்த எடுத்து வச்சதை வந்து ஒரு அகண்ட பாத்திரத்தில் வச்சுங்க. ஏன்னா அந்த தட்டு என்னென்ன அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, இந்த கற்பூரத்தை ஏற்றும் போது தீபாராதனை மாதிரி காட்டணும். எங்கே காட்டணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் ஒரு தீபாராதனை காட்டி ஒரு மணி அடித்து அந்த சப்தத்தில் வராகி அம்மனை கூப்பிடணும். இந்த கூப்பிடும்போது இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வாராகி வசி வசி படவட்டம்மன் தேவியை நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிக்கணும். என்னங்க படவட்டம்மன் தேவியை நமகன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு என்ன இஷ்ட தேவதையோ அந்த தேவதையை சொல்லுங்கள். அவள் வராகி அம்மனின் உருவத்தில் அன்றைய தினம் அந்த பஞ்சமியில் வருவாங்க. இந்த மந்திரத்தை மதியம் ஒரு மணி பதினோரு நிமிஷத்துலேருந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. இன்னைக்கு இரவு வரைக்கும் அந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுட்டே இருக்கணும். முடிச்சிட்ட பிறகு அந்த மந்திரம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு ஒரு தீப ஆராதனை பண்ணணும். அந்த கற்பூரத்தை எடுத்து அந்த எடுத்து வைக்கக்கூடிய அந்த பொருளில் நீங்கள் இது பண்ணணும். அப்போது அந்த விஷயமானது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காரிய பலிதம் நடக்கும். இது நான் சொல்லலை, இதெல்லாம் எழுதி வைத்த உண்மைகள். இந்த உப்பும் மிளகும் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஆக்ரோஷமான அந்த சக்தியானது வேறு எதுவும் செய்யக்கூடாது. உப்பு, மிளகு, கொட்டாங்குச்சி. ஆமாங்க, இன்றைக்கே இந்த பதினொன்று பதினொன்றுக்கு ஆரம்பித்து அதை எடுத்து போட்டுருங்க. சாயங்காலம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நேரம். அதுவும் பஞ்சமி தேதியில் வரக்கூடிய அந்த தேய்பிறை பஞ்சமியில் வரக்கூடிய விசேஷத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது. நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றத காரணம் நான் அனுபவப்பட்டிருக்கேங்க. எனக்கு அதனால் நிறைய பலன்கள் இருந்தது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, எப்பேற்பட்ட கடன்களும் எப்பேற்பட்ட வியாதிகளும் தீரக்கூடிய அற்புதமான இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்களுக்காகவோ இல்லை உங்கள் பக்தர்களுக்காகவோ உங்கள் குருமாரோ யார் ஒன்றா அவங்களுடைய பெயரை சொல்லி அவங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி இதை உபயோகப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். இது குருஜியினுடைய அனுபவம் வாய்ந்த அற்புதமான பீஜ மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் க்ளீம் க்ளீம் க்ளம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவியை வசி வசி வசமானாய நமக. என்னங்க, இப்போ மந்திரத்தினுடைய முழு விவரமும் புரிஞ்சிச்சிங்களா? இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கொடுப்பேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் சொன்ன விஷயத்தை அத்தனையும் உங்களுக்கு புரியும்படி எழுதி தருவேன். அதை நீங்கள் இன்னைக்கு பின்பற்றுங்க. இன்னைக்கு இல்லைங்க, எந்த பஞ்சமி வரும்போதும் மாதம் இரண்டு முறை அந்த பஞ்சமி வந்தால் வளர்ப்பிறையிலும் சரி தேய்பிறையிலும் சரி அந்த வேலைகளை நீங்கள் பஞ்சமியில் பிறந்த ஒரு குருவை நீங்கள் அதிர்ஷ்டமாக எடுத்துக்கொண்டால் அந்த குரு கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த மகான்களுடைய தரிசனத்தை பெற்று பல்லாண்டு பல கோடி வாழ்ந்து எந்த நோயும் இல்லாமல் கடனும் இல்லாமல் நம்ம வாழ வேண்டும். வாழ்க்கையில் ஒரு விஷயம் ஆசையே படாதீங்க, போதும் என்ற மனத்தோடு வாழ கற்றுக்குங்க. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறதை வைத்து கொண்டு வாழ்பவன் தான் மிகப்பெரிய ஞானி. ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயம் சம்பாதிச்சு முடிச்ச பிறகு சொல்லுவாங்க, நம்ம சம்பாதிக்க முடியாமையே இந்த கடன்கள் ஏன் ஏற்பட்டது என்பதை அந்த மனக்குறையோடு இருந்து இந்த பூ உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய ஒரு மனிதனாக, நல்லொழுக்க மனிதனாக வாழ வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி மிகவும் விசேஷமானது. அதில் அந்த பரிகாரம் செய்வர் நீங்களாக இருந்தால் வெற்றி நிச்சயம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் இந்த குருஜியின் அன்பான நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்க என்னுடைய இறைவனை பிரார்த்தனை செய்து, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாய். ஹரி ஓம் சாய்ராம், ஹரி ஓம் சாய்ராம், ஹரி ஓம் சாய்ராம், சாய்ராம்.